அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் டிசம்பர் நான்கு முதல் செயல்படுத்தி வருகின்றது. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவத்தை வீடு வீடாக சென்று விநியோகித்து வருகிறார்கள். வாக்காளர்கள் தங்களுக்கான கணக்கீட்டு படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமானது தற்போது நடைபெற்று வருகின்றது. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர்களுக்கான கணக்கீட்டு படிவத்தை விநியோகித்து வருகிறார்கள். அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இணையதளம் வழியாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்யும் வசதியும் தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியுள்ளது. இணையதளம் வழியாக எவ்வாறு இந்த எனுமரேஷன் ஃபார்ம் பூர்த்தி செய்வது என்பதை பற்றி ஏற்கனவே நமது சேனலில் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வீடியோவோட லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். வாக்காளர்கள் அந்த வீடியோவை பார்த்து எவ்வாறு இணையதளம் வழியாக வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்வது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை இணையதளம் வழியாக சரிபார்த்து தெரிந்து கொள்ளும் வசதியும் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பற்றியும் நம்ம சேனல்ல வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் அதை பார்த்து கடைசி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். கடைசி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் உங்களது பெயர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கவில்லை என்றால் உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட வாய்ப்புண்டு. வரும் தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க இயலாது. ஆகவே வாக்காளர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து உங்களது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இதுதான் அந்த கணக்கீட்டு படிவம், இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம். ஃபர்ஸ்ட்ல name and contact number of B L O, உங்களது தொகுதியின் உங்களது பூத் லெவல் ஆபீசர் பெயர் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அவரது கான்டாக்ட் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக வாக்காளரின் பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், முகவரி விவரங்கள் எல்லாமே இந்த ஃபார்ம்ல கொடுத்திருக்காங்க. அப்புறமா வரிசை எண், பாகம் எண் மற்றும் பெயர், சட்டமன்ற தொகுதி, மாநிலம் போன்ற விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. வாக்காளரின் பழைய புகைப்படமும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய புகைப்படத்தை இங்கே ஒட்டவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த படிவத்தில் ஃபர்ஸ்ட்லேயே வாக்காளரது புதிய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து இங்கே ஒட்டப்பட வேண்டும். அடுத்ததாக பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. டேட், மந்த், இயர் அந்த ஃபார்மேட்ல உங்களது டேட் ஆஃப் பர்த் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஆதார் எண் கேட்டிருக்காங்க. விருப்ப தேர்வு ஆப்ஷனல் தான். ஆதார் எண் உங்களுக்கு என்டர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லாட்டாலும் பரவாயில்ல. அப்புறமா கைபேசி எண் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர் இங்கே எழுதப்பட வேண்டும். தந்தையின் அல்லது பாதுகாவலரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் எழுதப்பட வேண்டும். தாயாரின் பெயர், தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் இங்கே எழுத வேண்டும். துணைவரின் பெயர், துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் இங்கே எழுத வேண்டும். அடுத்ததாக முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட, அதாவது இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் உங்களது பெயர் இருந்தால் இங்கே எழுதப்பட வேண்டும். வாக்காளரின் பெயர், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், உறவினரின் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதி எண், பெயர், பாகம் எண், வரிசை எண் இங்கே எழுத வேண்டும். அதன் பிறகு முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் இங்கே எழுதப்பட வேண்டும். பெயர், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், உறவினரின் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண் போன்றவை தெளிவாக இங்கே பூர்த்தி செய்ய வேண்டும். ஏற்கனவே உங்களது பெயர் கடைசி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் இடம்பெற்றிருந்தால் மட்டுமே இந்த காலத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், உங்களது உறவினர் அதாவது தாய், தந்தை போன்றவரது பெயர் கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் இடம்பெற்றிருந்தால் அவர்களது பெயர் விவரங்கள் இங்கே எழுத வேண்டும். கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட, அதாவது இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தில் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் உங்களது பெயரோ அல்லது உறவினரின் பெயரோ இல்லாமல் இருந்தால் இந்த காலத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மேல் உள்ள காலத்தை மட்டும் பூர்த்தி செய்தால் போதுமானது. கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல், அதாவது இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு தீவிர திருத்தத்தில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்ல நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். W W W dot voters dot E C I dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் VOTERS’ SERVICE PORTAL. இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல பலதரப்பட்ட சேவைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல search your name last S I R அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். S I R two thousand twenty six search your name in last S I R roll. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணி இதுல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்து கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு இந்த கணக்கீட்டு படிவத்தில் மேற்சொன்ன வாக்காளராகிய நான் என் குடும்ப உறுப்பினர் வேறு எந்த நாட்டின் குடியுரிமையும் பெறவில்லை. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக விண்ணப்பிக்கும் நான் என் குடும்ப உறுப்பினரின் பெயர் வேறு எந்த சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலிலும் இடம்பெறவில்லை. இந்த விண்ணப்பத்துடன் தொடர்புடையதாக நான் தவறானதாக அல்லது உண்மையல்ல என நம்பப்படும் அல்லது உண்மையல்ல என அறிந்தும் அல்லது நம்பியும் பொய்யான அறிக்கை அல்லது அறிவிப்பை வழங்குவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் பிரிவு முப்பத்தி ஒன்றின் கீழ் குற்றமாகும். இதற்காக அதிகபட்சம் ஒரு ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டையும் விதிக்கலாம் என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்திருக்காங்க. இதை ரீட் பண்ணி வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம் இங்கே இட வேண்டும் அல்லது இடது பெருவிரல் ரேகை இங்கே குறிப்பிடப்பட வேண்டும்.
அடுத்ததாக வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் உறுதிமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. நான் மேற்கொண்ட விவரங்களை கடந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் இருந்து சரிபார்த்துள்ளேன். வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம். இவ்வாறு இந்த வாக்காளர் பட்டியல் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து உங்களது வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த கணக்கீட்டு படிவத்தின் பின்பகுதியில் இந்த படிவத்தை நிரப்புவதற்கான தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவத்தினை நிரப்புவதற்கான தகவல். வாக்காளர்கள் தங்களது பெயர் மற்றும் வாக்காளரின் உறவினர்களின் பெயர்களை முந்தைய வாக்காளர் பட்டியலில் சரிபார்த்து அவ்விவரங்களை கணக்கீட்டு படிவத்தில் நிரப்பலாம். இது தொடர்பான உதவிக்கு சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலரை அணுகலாம். கணக்கீட்டு படிவத்தில் முந்தைய வாக்காளர் பட்டியலில் விவரங்களை தெரிவிக்காத மற்றும் தெரிவித்த விவரங்கள் தரவுத்தளத்தில் உள்ள விவரங்களுடன் ஒத்துப்போகாத வாக்காளர்களுக்கு வாக்காளர் பதிவு அலுவலர் ஒரு அறிவிப்பை வழங்குவார். அந்த அறிவிப்பை பெறும் வாக்காளர்கள் கீழ்கண்ட வகைகளுக்கு ஏற்ப ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்பு இந்தியாவில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே வழங்கப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து தங்களுக்கு உரிய ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி நான்கு வரை உள்ள காலப்பகுதியில் இந்தியாவில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே வழங்கப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து தங்களுக்கு உரிய ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். அல்லது தந்தை அல்லது தாயின் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே குறிப்பிட்டுள்ள பட்டியலில் இருந்து ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி நான்கிற்கு பிறகு இந்தியாவில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே வழங்கப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து தங்களுக்கு உரிய ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். இந்த மாதிரி கொஞ்சம் தகுதி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை தெளிவாக ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க. கணக்கீட்டு படிவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களின் குறிப்பான பட்டியல் முழுமையான அல்லது வாக்காளர் தனது அல்லது அவரது தந்தை மற்றும் தாய்க்கு சமர்ப்பிக்க வேண்டிய தனித்தனி சுய சான்றளிக்கப்பட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர ஊழியர், ஓய்வூதியதாரருக்கு வழங்கப்பட்ட ஏதேனும் ஒரு அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய ஆணை. ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னர் இந்தியாவில் அரசு, உள்ளாட்சி அமைப்புகள், வங்கிகள், அஞ்சல் அலுவலகம், எல்ஐசி, பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட ஏதேனும் ஒரு அடையாள அட்டை, சான்றிதழ் அல்லது ஆவணம், தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ், கடவுச்சீட்டு, அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் அல்லது கல்வி சான்றிதழ், தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், தகுதி வாய்ந்த அதிகாரி வழங்கிய இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அட்டவணை வகுப்பினர், பழங்குடியினர் அல்லது பிற சாதி சான்றிதழ், தேசிய குடிமக்கள் பதிவேடு நடைமுறையில் உள்ள இடங்களில் மாநில உள்ளாட்சி அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு, அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம், வீடு ஒதுக்கீட்டு சான்றிதழ், ஆதார் அட்டைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் கடிதம் எண், இவ்வாறு தேவையான சான்றிதழ்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சான்றிதழ்கள் எல்லாமே மேற்குறிப்பிட்டுள்ள தகுதிகளை உடையவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஆகவே வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தை இவ்வாறு பூர்த்தி செய்து சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.